அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோவாக நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கேட்ட மாதிரி லாங் வீடியோவாக நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் என்னென்ன பண்ணுறேன்னு இந்த விளாகில் நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ராகி வந்து நேற்று நைட்டே வந்து ஊற வச்சேன்னா அது நல்லா ஊறி இருக்குது. தண்ணியில் நல்லா வந்து ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சேன். இந்த தண்ணியை ஊற்றி தான் வந்து நான் மாவு அரைப்பேன். அதனால் அந்த தண்ணியை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். கொஞ்சமாக கஞ்சி நேற்று சாப்பிட்டுட்டு சாப்பாடு கொஞ்சம் மீதமாயிடுச்சு, அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அப்போ தான் நினச்சேன், சரி ராகி வந்து ரொம்ப நாள் ஆச்சு ராகி வந்து ராகி ஆப்பம் செஞ்சு, அதனால் ராகி ஆப்பமாக ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சுருந்தேன். அது நல்லா ஊறி இருக்குது. பச்சரிசியும் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ராகி ஒரு 2 கப் எடுத்திருப்பேன், பச்சரிசி ஒரு 2 கப்பு, அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துருப்பேன். இதெல்லாம் ஊற வச்சுட்டு அதை வந்து எனக்கு காலையில் எடுத்து அரைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். காலையிலே அரைச்சி வச்சா தான் நைட்டுக்கு வந்து ஆப்பம் ஊற்றினா நல்லாயிருக்கும். பாப்பா வந்து ராகி கூழ்லாம் குடிக்கவே மாட்டா. இந்த மாதிரி ராகியில் வந்து தோசை இட்லி கூட சாப்பிட மாட்டா அவ. இது ராகி ஆப்பம் சுட்டேன்னா அதில் வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணனா அவள் சாப்பிடுவா. அதனால் வந்து அதான் வந்து செய்ய போகிறேன். இப்போ வந்து ராகி வந்து ஆப்பத்துக்கு வந்து மாவு வந்து அரிசி ஊற வச்சுட்டிங்கன்னா அதை அரைச்சிடலாம். மிக்சி ஜார்லாம் வந்து அந்த ஒரு இதில் வந்து போட்டு வைக்கலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எடுத்து செல்ஃபில் எல்லாத்தையும் வந்து அடுக்கி வைக்கணும். அது கரெக்டாக எனக்கு செட் ஆக மாட்டுது, டைமும் கிடைக்க மாட்டுதா. அதனால் வந்து பாப்பா ஒரு பக்கம் கிச்சன் உள்ள வந்தாலே பின்னாடி வந்து நின்றுட்டு அம்மா என்னை தூக்கு, அம்மா அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்கிறா. இன்னும் ஒரு 4 நாள் 5 நாளில் ஸ்கூலுக்கு போயிடுவான்னு நினைக்கிறேன். இப்போ கரெக்டாக ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். பாப்பா இப்போ எப்போ ஸ்கூல் போவா எப்போ ஸ்கூல் போவான்னு ஒவ்வொரு டைமும் எனக்கு வந்து தோணுது. ஆனால் அவள் ஸ்கூலுக்கு போயிட்டான்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாப்பாவை கொஞ்சம் நேரம் யார்கிட்டயாச்சும் விட்டுட்டா கூட ஐயோ புள்ளையே காணுமே புள்ளையே காணுமே புள்ளையே தேடுது, என் கண்ணெல்லாம் தேடும். எல்லார் அம்மாவுக்கும் அப்படி தானே இருக்கும். அதனால் இப்போ எப்போ போவான்ட்டு இருக்கு. ஆனால் போயிட்டானா ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். பச்சரிசி வந்து ஒரு 2-3 டைம் மறுபடியும் வந்து களைஞ்சிக்கலாம். ஏன்னா அதில் வந்து மண்ணெல்லாம் இருக்கும். நான் ஆல்ரெடி கழுவி தான் வச்சேன், இருந்தாலும் மறுபடியும் வந்து கழுவி எடுத்துக்கிறேன். ராகி மட்டும் வந்து கழுவலை, நான் ராகி வந்து நேற்றே வந்து கழுவிட்டேன். நான் ராகி ஊற வச்ச தண்ணி வந்து நல்லது இல்லையா, ரொம்பவே வேர்வையாக ஊற்றுது. காலைல டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து மாவு வந்து அரைச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பச்சரிசியை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பச்சரிசியும் அது கூட வந்து ராகி வந்துருக்கு பார்த்தீங்களா, இதுவுமே சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். உங்களுக்கு ராகி ஆப்பம் வந்து நீங்கள் உங்களுக்கு செய்ய தெரியலன்னா நான் டிப்ஸு வந்து சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் தோசை மாவில் ஆப்பம் ரெடி பண்ணுவாங்களே அதுவுமே எப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பாருங்கள், நான் கரெக்டாக எல்லாமே வந்து கொடுத்துருப்பேன். இப்போ மறுபடியும் நான் சொல்கிறேன், 2 கப் வந்து ராகி எடுத்துக்கோங்க, 2 கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் ஒன்றாவே கூட ஊற வச்சுருங்க. மிச்சமான சாதம் ஒரு அரை கப் இருந்தால் மட்டும் இதெல்லாம் ஊற வச்சு ஒரு நாள் வந்து இப்போ நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் எடுத்து அரைச்சிட்டு காலையிலேயே உப்பு போட்டு புளிக்க வச்சிட்டிங்கன்னா நைட்டுக்கு வந்து நல்லா ஆப்பம் சூப்பராக பஞ்சு போல் வரும். அதுவுமே நான் விளாக் எடுக்கிறேன், ஷார்ட்ஸில் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து இதை அரைச்சிட்டேன். நல்லா வந்து அரைக்கணும், நல்லா சாஃப்டாக கையில் வச்சா நர நரன்னு இருக்கக்கூடாது, கரெக்டாக அரைக்கணும். ராகி ஆப்பம் வந்து ராகியே எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காது, கூழ்லாம் செஞ்சேன்னா சாப்பிடவே மாட்டாங்க.
பாப்பாவும் சாப்பிட மாட்டேன், எங்கள் ஹஸ்பண்டும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ராகி ஆப்பம் தேங்காய் பால் இருந்தால் நல்லா வந்து இறங்கிடும். 3 கூட சாப்பிட்ருவாங்க தாராளமாக. இப்போ இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். கிரைண்டரில் அரைச்சோன்னா நல்லா பஞ்சு போல் வரும் ஆப்பம். இருந்தாலும் நம்மகிட்ட கிரைண்டர் இல்லை, அதனால் மிக்சியில் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எனக்கு அரைச்சிப்பேன். சப்போஸ் நிறைய அரைக்கிற மாதிரி தான் மிஷினில் கொடுத்து அரைப்பேன் நான். இப்போ வந்து எனக்கு கொஞ்சமாக தானே அரைக்க போகிறதுனால வந்து மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். காலையில் டிஃபன் வேலை முடிஞ்சு டக்கு டக்குன்னு இதை அரைச்சி வச்சாதான் ஒரு நைட்டுக்கு தோசை ஆப்பெல்லாம் ஊற்ற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் சமையல் வேலை கூட பண்ணல. மணி என்ன ஆகுதுன்னா 12 ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அரிசி கூட இன்னும் ஊற வைக்கவே இல்லை, சாப்பாட்டு அரிசி. சரி அப்படியே வந்து நம்ம இதை மாவு அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு இதில் இருக்கிறதுனால எனக்கு அப்படியே ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன்னா எல்லாமே அது கீழே போயிடுறதுனால தேடிட்டு இருக்கிறது தான் இருக்குது. நான் இது கேவி டெக்ஸில் வாங்கினேன். அது வந்து ஒரு மாதிரி ரொம்ப தீர மாதிரி இருக்குது மீன்லாம் வந்து ஃப்ரை பண்ணால். அதனால் நான் என்ன பண்ணேன், ப்ரெட் ரோஸ்ட் மட்டும் போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா இருக்குது, ஒரு நாள் காய வச்சு அரைச்சி வச்சுக்கணும். மிளகாத்தூள் இல்லை, காரத்தூளுமே இல்லை, ரெண்டுமே வந்து ரெடி பண்ணணும். எப்போ ரெடி பண்ணுறது இல்லை. எங்கள் ஹஸ்பண்டை வாங்கிட்டு வந்து கொடுன்னு தான் சொல்கிறேன், இன்னும் வாங்கிட்டு வந்து தரல. இந்த வெயில் போங்காட்டி வந்து அரைச்சி வச்சுக்கணும். மழை டைம்லாம் வந்துச்சுன்னா எங்கேயும் காய வைக்கவும் முடியாது இல்லையா? அதனால் வாங்கிட்டு வந்து கொடு. ஒரு ஒரு எனக்கு தேவையான அளவுக்கு 1 கிலோ போதும். அதுவே ஒரு ஒரு வருஷத்துக்காச்சும் வருமா என்னன்னு தெரியல. எங்கள் மாமியார் தான் எப்பயுமே அரைச்சி கொடுப்பாங்க. இந்த டைம் வந்து போன தடவை எங்கள் மாமியார் தான் அரைச்சி கொடுத்தாங்க. இந்த டைம் வந்து வீட்டில் இல்லையா, சரி நம்ம அவங்ககிட்ட போய் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு நானும் நம்மளே பழகிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வா நான் அரைக்கிறேன் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் வாங்கிட்டு வந்து கொடுக்கவே இல்லை அவர். சரி வாங்கிட்டு வந்து தந்ததுக்கப்புறம் மாடியில் காய வச்சு ஃபுல்லாக அரைச்சி வச்சிடணும். தூள் சுத்தமாக இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. நான் இப்போ பச்சரிசி அந்த ராகிலாம் அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சாதம் இருந்துச்சு. சாப்பாடு வந்து நைட்டு யாருமே சாப்பிட மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் இந்த ஒரு அரை கப் கூட இல்லை, ஒரு சும்மா ஒரு கரண்டி தான் இருக்குது. நிறைய கஞ்சி சேர்த்துடக்கூடாது. ஒரு அரை கப் வந்து எல்லாத்துக்கும் மெஷர்மெண்ட் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆப்பெல்லாம் வந்து நல்லா வரலன்னா, எனக்குமே அப்போல்லாம் வந்து சமையல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு ஸ்டார்டிங்லலாம் பெங்களூரில் இருக்கும்போது ஆப்பம் இட்லி மாவுலாம் ஒழுங்காக புளிக்கவே புளிக்காது. ஒரு மாதிரியாக அந்த அரிசி வாசனை வரும், ஃபுல்லாகவே மாவு அடை மாதிரி வரும். அதனால் நிறைய டைம் நிறைய இதெல்லாம் நான் பார்த்தேன். நிறைய பேர் எங்கள் அம்மாகிட்ட கேட்டேன், பக்கத்தில் இருக்கவங்ககிட்டலாம் கேட்க பார்த்து வயசானவங்களாம் இருப்பாங்க, அவங்ககிட்டலாம் கேட்க பார்த்து ஒரு ஒரு டிப்ஸும் அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நார்மலாக நான் எதில் அரைச்சாலும் சரி சூப்பராக இட்லியுமே சரி தோசை ஆப்பம் எல்லாமே சூப்பராக வரும். என் கை பட்டாலே அது நல்லா வரும். அதனால் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எதுவுமே தெரியலன்னா கரெக்டாக வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து எல்லாமே எடுத்துக்கோங்க. அரைக்க பார்த்து வந்து தண்ணி நிறைய சேர்த்து அரைக்கக்கூடாது, தண்ணி கம்மியாக சேர்த்து அரைங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ண பார்த்து நைட்டுக்கு நீங்கள் நைட்டுக்கு தோசை ஆப்பம் ஊற்ற பார்த்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். தோசை எப்படியுமே தோசை சாப்பிட மாட்டாங்க, ராகி தோசை ஆப்பம் தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஆப்பத்துக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாகவே நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டேன். நிறையா வரும்னு நினச்ச மாவு கம்மியாக தான் வந்திருக்கு. நான் வேறு அந்த அங்கே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நான் எடுக்கவே இல்லை. அதில் தான் ராகி ஊற வச்சேன். அதில் வந்து மாவு ஃபுல்லாக வருமேன்னு சொல்லிட்டு அது வந்து அந்த அந்த ஒரு பாத்திரம் நான் யூஸ் பண்ணவே இல்லை. எதனா ஒரு ஜூஸ் போட்டு தான் யூஸ் பண்ணுவேன். சரி, அதில் ஊற்றி வச்சா நிறைய வந்து உள்ளே போகும். அது வந்து சின்னதாக தான் இருக்கும் வெளியில் பார்க்குறதுக்கு. நான் இப்போ மாவு ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து சின்னதாக தான் இருக்கும். ஆனால் வந்து அதில் எவ்வளோ ஊற்றினாலும் அப்படியே போய்டும். சாப்பாடு ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவு கூட இந்த ஒரு இதில் வைக்கலாம். அந்த டபரா சட்டி மாதிரி வச்சுருக்க பாருங்க, சின்னதாக கைப்பிடி வச்சு அதில் 4 பேர் சாப்பிட்ற சாப்பாடு கூட அது உள்ளே வைக்கலாம். அந்த அளவுக்கு அது இருக்குது. அன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் அந்த ஒரு ரைஸ் குக்கரில் சமைச்ச சாப்பாடு அப்படியே வந்து இந்த ஒரு இது குண்டானில் தான் வச்சேன். அவ்வளோ சாப்பாடுமே அதில் வந்து உள்ளே செட் ஆகுது. பார்க்க சின்னதாக இருந்தாலும் உள்ளே வந்து அவ்வளோ தூரம் உள்ளே போகுதுன்ற நான். கொஞ்சமாக உப்பு போட்டு மாவு வந்து புளிக்க வச்சிடணும். ஒரு சில பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, உப்பு போட்டு கரண்டியில் மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருவாங்க. நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணால் தான் அந்த மாவு புளிச்சாதான் நமக்கு தோசையாக இருக்கட்டும், இட்லியாக இருக்கட்டும், ஆப்பமாக இருந்தாலும் நல்லா சூப்பராக பஞ்சு போல் வரும். உப்பு போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நான் இந்த வீடியோ வந்து லேண்ட்ஸ்கேப்பில் எடுத்ததே கிடையாது. ஆனால் எனக்கு கமெண்ட் வந்துச்சு. எனக்கு எப்படி எப்படி எடுக்கணும்னு எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா நான் இப்போ தானே ஸ்டார்டிங்கு. நீங்கள் சொல்லுங்கள் ஒன்று ஒன்றும், நான் அதுக்கேற்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து மாற்றிப்பேன். எனக்கு வந்து நிறைய கமெண்ட் வந்தனால நான் யோசித்து பார்த்தேன். ஷார்ட்ஸில் போடுற வீடியோ நீங்கள் லாங் வீடியோவில் போடுறீங்க சிஸ்டர்னு சொன்னீங்க. நான் ஏன் லாங் வீடியோவில் போட்டேன்னா, லாங் வீடியோவில் கொஞ்சம் பேர் பார்ப்பாங்க, ஷார்ட்ஸில் வந்து லாங் வீடியோ பார்க்காதவங்க பார்ப்பாங்கன்னு தான் வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து கொடுத்துருப்பேன். ஷார்ட்ஸில் சின்னதாக கொடுத்துட்டு லாங் வீடியோவில் ஃபுல்லாகவே நான் கண்டென்ட்டாக கொடுத்துருப்பேன். நீங்கள் அதுவே வந்து உங்களுக்கு போட்ட வீடியோவாக இருக்குதுன்னு சொன்னதுனால நான் வந்து இந்த வீடியோ ஷார்ட்ஸில் நான் போடவே இல்லை. லேண்ட்ஸ்கேப்பில் எடுத்து ஃபுல்லாகவே உங்களுக்கு யூடியூப்பில் நான் வந்து போஸ்ட் போடுறேன். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாவு அரைச்சி வச்சுட்டேன். எனக்கு மாவு அரைச்சா தான் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும். நான் சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு மாவு அரைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கம் வேர்வையாக ஊற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு மாவு அரைச்சிட்டு ஜாமான்லாம் விளக்கி வச்சுட்டு இப்போ சமைக்க தான் போகிறேன். சாப்பாடு மட்டும் வடிச்சிடலாம். இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். எங்கள் அக்கா பையனையும் பார்த்துட்டு, எங்கள் அக்கா பையனை பார்த்து ரொம்ப நாள், எனக்கு ஒரு நாள் 2 நாள் பார்க்கலனாலும் எனக்கு எங்கள் அக்கா பையனை வந்து தேடுதான். அதனால சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டு வரப்போ நொங்கு வேறு வாங்கிட்டு வந்தோம். அப்படியே எங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துட்டு எங்கள் மாமியாருக்கு ஒரு செட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்படியே வந்து எங்களுக்கும் வாங்கிட்டு வந்துட்டு. அதெல்லாம் நான் விளாக் எடுக்கவே இல்லை. வந்து பறக்க பறக்க சமையல் வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து எங்கள் அம்மா சாப்பிட்டு போடி சாப்பிட்டு போடின்றாங்க. வேணாம்மா வீட்டில் போய் சமைச்சிக்கிறேன், வீட்டில் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மாவு அரைக்கணும் இல்லையா, கரண்ட் எதனா போயிடும், அப்புறம் அரிசிலாம் ஊற வச்சு எதனா ஆகிடும்னு சொல்லிட்டு மாவு அரைச்சி ஃபுல்லாக அந்த அந்த இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுட்டேன். அப்படியே ஃபுல்லாலாம் க்ளீன்லாம் பண்ணல. நான் இங்கே வீடு ஃபஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் தொடச்சது தான். இன்னும் நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணவே இல்லை. ஏன்னா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா எல்லாமே தண்ணி கீழே ஃபுல்லாக நச நசன்னு ஆகிடும். பாப்பா என்ன பண்ணுவான்னா, அந்த நேரத்தில் தான் கிச்சனில் வந்து சாக்லேட் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்ல டக்குன்னு வழுக்கி விழுந்துருவா. அதனால் பாப்பா கொஞ்சம் எங்கேயாச்சும் எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போயிட்டா, அவங்க அத்தை வீட்டுக்கு எங்கேயாச்சும் போனான்னா அந்த டைமில் வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு க்ளீனாக தான் இருக்குது. நிறைய கமெண்ட் பண்ணீங்க க்ளீனாக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. அது ஒன்றுமே இல்லை, ஆயில் தான். அது வந்து போகல. அந்த எப்படி சொல்கிறதுனா அது போகாது. அது வந்து ஃபுல்லாக வந்து மேலெல்லாம் வந்து சமைக்கிற ஆயிலெல்லாம் போய் மேலே இருக்குது. அது வந்து ஃபேன் ஓடும் பார்த்தீங்களா, அந்த சிமினி வைப்பாங்களே அந்த மாதிரி அந்த சின்ன ஃபேன் வச்சுருக்கோம் காற்றுலாம் வெளியே போகிறதுக்கு. இங்கே இருக்க அந்த ஆயில் எல்லாத்தையும் மேலே போய் விட்றனால மேலே ஃபுல்லாக ட்ரை ஆகி கீழே அப்படியே வருது, வலிஞ்சு ஊற்றுற மாதிரி இருக்குது. அது மாற்றணும், இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். இப்போ எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன்னா காசு இல்லை, ஏன்னா அவங்க வேலைக்கு இப்போ தான் போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து இப்போதைக்கு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். இப்போது சமையல் வேலையை இன்னும் பண்ணல, சாப்பாடு மட்டும் களைஞ்சி போட்டிருக்கேன். நேற்று செஞ்ச சாம்பார் கொஞ்சம் இருக்குது, அதையே வச்சிடலான்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது. வேர்வை ஒரு பக்கம் ஊற்றுதா, மூஞ்ச நல்லா வந்து கழுவிட்டேன். ஏன்னா வேர்வை ஊற்ற ஊற்ற எனக்கு ரொம்ப அப்படியே தலை அப்படியே கேராக தலை சுற்றுற மாதிரியே இருக்குது. ஒரு சொம்பு தண்ணியுமே குடிச்சிட்டேன். அவ்வளோ தாகம் எனக்கு. ஏன்னா வெயில் ரொம்ப அடிக்குது. அந்த ரோட்டில் வந்து இது போட்டுட்ருக்காங்க, தார் போடுறாங்க. அவ்வளோ அனலாக இருக்குது. அங்கே இருக்கவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்வாங்க வேலை. அப்போ தான் நினச்சேன், நான் அந்த தாரில் தான் வண்டியில் தான் வரும். எங்கள் ஹஸ்பண்ட்டை நான் சொன்னேன், என்னடா இவ்வளோ அனலாக இருக்குது சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொன்னேன். அவங்க நான் அப்போ பார்க்குறேன், அவங்க வயசானவங்கெல்லாம் வந்து அந்த கவர் கட்டிட்டு தண்ணி குடிச்சிட்டு அங்கே வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. நம்மளால் அந்த சின்ன வெயில் சின்னதாக நம்ம கிச்சனில் சமைக்க பார்த்து அந்த வெயிலையே தாங்க முடியலையே நினச்சிக்கிட்டேன். டிவி வேறு ஓடிட்டுருக்குது. டிவி ஸ்க்ரீனை நான் மறைச்சிட்றேன். ஏன்னா அதுக்கு கூட எனக்கு என் வீடியோ வந்து சின்னதாக போட்டால் கூட எதனா ஒரு ஃபால்ட்டு வந்து வந்துடும். அது என் ராசியாக என்னான்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து அந்த ஸ்க்ரீனையும் மறைச்சிடுவேன். டிவி எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்துட்ருக்காங்க. சாப்பாடு ஒரு பக்கம் ஒலையில் போட்டு வச்சுருக்கேன். நான் எனக்கு அவங்க வந்து மூவிஸ் தான் பார்ப்பாங்க. எதனா ஒரு லாங் வீடியோவாக பார்ப்பாங்க. சாப்பிட பார்த்து, எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிட பார்த்து, பிஸ்கெட்டு, டீ குடிக்க பார்த்தெல்லாம் வந்து படம் பார்த்துட்டு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு பிடிச்சதெல்லாம் வந்து சாங் தான் எதனா கேட்பேன். ஏன்னா லவ் சாங்கு எதனா வந்து பாட்டு தான் கேட்பேன். ரொம்ப நாளாச்சு பாட்டெலாம் கேட்டு, டிவி பார்த்தே ரொம்ப நாளாச்சு. எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன்னா எங்கள் அம்மா வீட்டில் அந்த ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி இதே டிவி தான் எங்கள் அம்மா வீட்லேயும் இருக்குது. என்னடா டிவி வாங்கிட்டீங்களான்னு சொல்லுவீங்க. ஆமாம், டிவி வாங்கிட்டேன். ஷார்ட்ஸில் வரும் பாருங்கள். இது வந்து எங்கள் அக்கா சென்னையில் இருக்கா இல்லையா, அவள் வந்து வாங்கி கொடுத்தது. எங்கள் பெரிய அக்கா வந்து பாப்பாவுக்கு கிஃப்டாக வந்து வாங்கி கொடுத்தது. பாப்பாவுக்கு வந்து first birthday, second birthday, third birthday இல்லையா, எதுவுமே வந்து செய்யவே இல்லை. அதனால் வந்து உனக்கு நகையாக எடுத்து கொடுக்குவா, டிவியாக வாங்கி கொடுப்பான்னு கேட்டால், சரி நீ டிவியே வாங்கி கொடுத்துட்றீன்னு சொன்னால், அதனால் டிவியாக எங்கள் பெரிய அக்கா வாங்கி கொடுத்துட்டா. சாப்பாடுமே வடித்து வச்சிட்டேன். அவர் வந்து படம் பார்க்குற, சிங்கம் படம் பார்க்குற சொல்லிட்டு இருந்தாரு. சரி நீ பாருன்னு சொல்லிட்டு நானும் அவர் கூட உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். பாட்டு வச்சா செட் ஆகாது. இப்போ ரெண்டு பேரும் பார்க்க பார்த்து ஈக்குவலாக பார்க்கணும் இல்லையா. நான் பாட்டு பாட்டு பார்த்தேன்னா அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் படமே வச்சு விட்டு வந்துட்டேன். சாப்பாடு வச்சுட்டு ஒன்றா உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வீட்டில் எங்கள் அம்மா வீட்லேருந்து வர பார்த்து எங்கள் அம்மா வந்து அங்கே போனேன் இல்லைங்களா, கருவேப்பிலை துவையல் மாதிரி செஞ்சுருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லது உடம்புக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சேன், நல்லெண்ணெயிலே எல்லாமே செஞ்சேன்னாங்க. சரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்கு பிடிக்கும் இந்த மாதிரி கருவேப்பிலை துவையல் சாப்பிடுவேன், எல்லாமே சாப்பிடுவேன். எனக்கு என்ன ஒன்று பிடிக்காதுன்னா ஒரு சில விஷயம் எனக்கு எப்படின்னா, அது முட்டைலாம் ரொம்ப பாயில் பண்ணணும், முட்டை வந்து அரை வேக்காடில் சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி வந்து ஒரு சில ஃபுட்டெல்லாம் அந்த மாதிரி தான் அவாய்ட் பண்ணுவேன். ஆனால் எனக்கு இந்த துவையல்லாம் ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டது கிடையாது இது வரைக்கும். கருவேப்பிலை பவுடராக பண்ணி எங்கள் அக்கா வைப்பா, அதை வந்து நெய் ஊற்றி சூடான சாப்பாடில் போட்டு சாப்பிடுவோம். ஆனால் இது வந்து துவையெல்லாம் வந்து செஞ்சு எடுத்து வச்சுருந்தாங்களா அம்மா, அக்காவுக்கு செஞ்சு வச்சுருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் கப்பில் போட்டு கொடுத்துருக்காங்க. அது எனக்கு வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு சாம்பார் கொஞ்சம் தான் இருக்குது, அவங்களுக்கு வச்சிடலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் அந்த துவையல் மட்டும் எடுத்துகிட்டு வரலாம், சாம்பார் பற்றியே இருக்காது. சரி இருக்கிறத மேனேஜ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சாம்பார் நேற்று செஞ்சு இருந்துச்சு, அதையே வச்சுட்டு இப்போ வந்து ஒரு முட்டை 3 முட்டையும் வந்து பொரிச்சிட்டு அந்த பொடி மாஸ் மாரி பண்ணலான்னு சொல்லிட்டு அடுப்பில் ஆன் பண்ணி வச்சு அப்படியே நெருப்பில் அந்த புகைலாம் வந்துடுச்சு. இந்த பக்கம் வீடியோ ஃபோனை திருப்புறேன்ட்டு புகையே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு முட்டையை வந்து நல்லா வந்து இப்படி கிண்டி விட்டுட்டுனா பாப்பாவும் சாப்பிடுவா, அவங்களும் சாப்பிடுவாங்க. முட்டை அரிஞ்சு பொரிச்சு வேக வச்சு அரிஞ்சு பொரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் செய்யலான்னு பார்த்தா அந்த மாதிரி செய்து டைம் ஆகிடும். மணி இப்போயே வந்து 12 ஆகுது. சரி அவங்களுக்கும் பசிக்கும், காலைல தோசை தான் சாப்பிட்டோம், ரெண்டு ரெண்டு தோசை சாப்பிட்டோம். பசியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அங்கே வெயிலில் போயிட்டு வந்தோமா, ஒரு வேலை விஷயமா போனோம். அதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் சொல்லலை நான். அதை பாப்பாவுக்கு வந்து கனவு வந்துச்சு இல்லையா, நிறைய கமெண்ட் வந்து பண்ணிங்க, எனக்கு ரொம்ப கெட்ட கனவாக வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. நிறைய கமெண்ட் வந்துச்சு, துவா செய்யுங்க, அது பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், தொழுவுங்க, ஓதுங்க நீங்கள். நான் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னொன்று என்ன சொன்னீங்கன்னா, சதக்கா கொடுங்கலாம் சொன்னீங்க. எனக்கு சதக்கா கொடுக்கறதுக்கு எனக்கு யாரும் சரியாக தெரியல, என்கிட்ட அவ்வளோ அளவுக்குலாம் காசெல்லாம் கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு என்னால் முடிஞ்சது ஒரு 3 பேருக்கு சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு கையில் வந்து இருந்த காசை கொடுத்துட்டு வந்துட்டேன். இது கூட சொல்லக்கூடாது தான் நினச்சேன். ஏன்னா எனக்கு நிறைய கமெண்ட் வந்து நல்ல கமெண்ட் வந்துச்சு. அவங்களுக்காகியும் என் வீடியோவை பிடிச்சி பார்க்குறவங்க, பாசிட்டிவாக நினைக்கிறவங்களுக்காகி தான் நான் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி இது நல்லாவே இருக்கக்கூடாது, இது எப்படி, இது நல்லாவே இது பண்ணக்கூடாது, இது வாழ்க்கை என்ன எப்படி இருக்குது அப்படி இப்படிலாம் நினைக்கிறவங்களுக்காக நான் அதை சொல்லலை. எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னோடய வீடியோ பிடிச்சி நிறைய கமெண்ட் எனக்கு பாசிட்டிவாக வந்தவங்களுக்காக நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா நீங்களும் எனக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான். எங்கள் அம்மா அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கும் போயிட்டு அங்கேயே பரோட்டா வாங்கி கொடுத்துட்டு 3 மணி வச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுட்டேன். இன்னொரு நாள் கண்டிப்பாக என் கையில் எதனா ஒரு வருமானம் வந்துச்சுன்னா என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன். ஏன்னா அதை வீடியோவில் போடுறதுக்கு எனக்கு மனசு வரல. நான் பண்ண எல்லாமே, ஆனால் நான் வீடியோவில் பண்ண இது கூட எனக்கு சொல்கிறதுக்கு வரல. சரி இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன்னா, அதுதான் பாசிட்டிவாக இருக்கவங்களுக்கு நம்ம சொல்லணும்னு சொல்லிட்டு நான் அதை வந்து சொல்லிட்டேன் உங்களுக்காக. நீங்கள் நினைக்கலாம் இல்லையா, பாப்பா கனவுலாம் வந்திருக்கு, எதுவும் பண்ணலையா சிஸ்டர், நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக கேட்பீங்க. அதனால் என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுட்டேன். கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து என் பாப்பாவுக்கு வந்து என்னென்னா, பாப்பா பிறந்து வந்து ஆடு வெட்டி கொடுக்கணும் இல்லையா, அது வந்து இன்னும் நான் பண்ணவே இல்லை. எங்கள் வீட்டில் பண்ணல, எங்கள் வீட்டுக்காராலையும் பண்ண முடியல. சரி நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் பண்ணணும், சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது, மனசில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணணும், ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். ஒரு நாள் பண்ணலாம். அந்த துவையல் போட்டு சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து சாம்பார் இருந்துச்சு இல்லையா, காய் போட்ட சாம்பார். நேற்று தான் வந்து மீனும் காய் போட்ட சாம்பாரும் செஞ்சேன். சரி அது வந்து மீன் மறுபடியும் மீன் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு டெய்லியும் மீன் செஞ்சால் எனக்கு பிடிக்கும், எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட மீன் சாப்பிடலாம். டெய்லியும் சமைச்சிட்டு இருந்தால் எண்ணெய் செலவும் போகும். ஆயில் ஃப்ரை பண்ணி சாப்பிடக்கூடாது இல்லையா? அதனால் வந்து நான் இன்றைக்கி வந்து மீன் வாங்கலை. எங்கள் மாமியார் மீன் வாங்கிக்க தான் சொன்னாங்க, நான் வாங்கவே இல்லை. சரி இருக்கிறதே வந்து சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு இருக்கிறதே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. எப்பயுமே சமையல் வேலையும் சமைக்கிற பொருளையுமே மிச்சம் பண்ணணும். ரொம்பவே ஆடம்பரமாக சமைச்சோன்னா நம்மக்கிட்ட காசு இல்லாமல் போயிடும். அதனால் வந்து சிக்கனமாக இருக்கணும் சமையல்லையும் சரி. நான் எல்லா பொருளும் வாங்குகிற பொருள்லாம் வந்து கம்மியான குவான்டிட்டியில் தான் வாங்குவேன். நிறையா வந்து வாங்கி யூஸ் பண்ணவே மாட்டேன். நான் வீடியோவில் நிறைய ஷேர் பண்ணியிருப்பேன்ல. அந்த துவையல் போட்டு சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு. பாப்பா இன்னும் சாப்பிடல, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு உட்காந்துருக்கா. அவளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்ந்து ஊட்டுவேன். எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது. அவள் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து அவங்க அப்பா கட் பண்ணி கொடுத்தாங்களா, அதை சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டுருக்கு. அதுக்கு இப்போ ஊட்டினோன்னா 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆக்குவா சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. சரி நம்ம சாப்பிட்றலாம், ரொம்பவே பசியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கூட காலைல தோசை சாப்பிடல, அவங்க தான் சாப்பிட்டாங்க. நான் வந்து கொஞ்சோண்டு கஞ்சி மட்டும் குடிச்சேன்னா பசியாக இருந்துச்சா சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் அப்படியே பெருக்கி விட்டுட்டேன். பாப்பா வந்து நொங்கு சாப்பிட்றதுக்காகவே நொங்கு வந்து வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, இப்போ தான் வந்து பிரித்து சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பால் அந்த நொங்கு பால் மாதிரி போட்டு கொடுன்னாங்க. வீட்டில் வேலைலாம் இருந்துச்சு, அந்த டைமில் எப்படி போட்டு கொடுக்குது, வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே போட்டு கொடுக்க முடியும். அதான் நான் சொன்னேன், வேலையை முடிச்சுட்டு வர கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னேன். நீ வரங்காட்டி நான் அந்த நொங்கியை நான் சாப்பிட்ருவேன்னு சொல்லிட்டு அவங்க நொங்கியை எடுத்து சாப்பிட்டாங்க. சரி நானும் எடுத்து சாப்பிட்டு சரி இதெல்லாம் க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன் நான். பாப்பாவோட ஃபோட்டோ வந்து இது என்னென்னா ஃப்ரேம் போட்டது எங்கள் ஹஸ்பண்ட் போட்டு கொடுத்தாங்க. பாப்பாவோட ஃபஸ்ட்டு மந்த்து, செகண்ட் மந்த்து, அந்த 1 இயர் வரைக்கும் இதில் இருக்கும். பாப்பாவோட 10 மந்த் வரைக்கும் இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், இதில் நான் கூட இருப்பேன். எல்லா ஃபோட்டோவும் இருக்கும். சமீரான்னு போட்டிருக்கோம் பாருங்கள். பாப்பா கிட்ட இதை எடுத்துகிட்டு போய் எடுத்து காட்டுறேன். அம்மா தம்பிமா தம்பிமான்றா, தம்பி தம்பி சொல்கிறா. அவள் தான் அது சமி நீ தாண்டி இது என்னதுக்கப்புறம் பாப்பா பேர் போட்டிருக்கோம். பெருசாக ஃப்ரேம் போட்டிருக்காங்க. இது அவங்க ஃப்ரெண்டு யாரோ வந்து எடிட் பண்ணி அதை வந்து ஃப்ரேம் வந்து ஒரு கடையில் போய் பண்ணது. சரி அது மேரேஜ் ஃபோட்டோ இது எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கிஃப்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ணது. இன்னொன்று வந்து அந்த பேபி ஷவர் வந்து வீட்டில் சிம்பிளாக பண்ணாங்க. அதெல்லாம் வீடியோ இருக்கும், எங்கே இருக்குதுன்னு சரியாக தெரியல. மேரேஜ் ஃபோட்டோலாம் இருந்துச்சு என்கிட்ட, ஃபோனில் இல்லை. அந்த ஃபோனில் நாங்கள் எப்படி நாங்கள் மேரேஜ் பண்ணாங்கல்ல அந்த ஃபோட்டோ வந்து எடுத்தாங்க. அந்த கேமராவில் தான் வந்து கேமராமேன் தான் வந்து எடுத்தாங்க. என்னென்னா நாங்கள் வந்து கழுவி வாங்கலை, ஃபோட்டோ ஃப்ரேமாக வாங்கலை, ஃபோட்டோ மட்டும் எடுத்து நாங்கள் ஃபோனில் ஏற்றிக்கிறது மாதிரி வாங்கினோமா. என்னோடய ஃபோன் என்ன ஆச்சுன்னா ஒன் டைம் வந்து வண்டியில் போகும்போது சின்னதாக வந்து கீழே விழுந்ததுனால அந்த ஃபோன் ஃபுல்லாகவே உடஞ்சிருச்சு. அந்த ஃபோன் வீணாகவே போயிடுச்சா. ஃபோட்டோ வந்து நாங்கள் வந்து மெயிலில் வந்து சேவ் பண்ணவே இல்லை. நான் இப்போ வரைக்கும் எங்கள் அக்கா கிட்டே என் மேரேஜ் ஃபோட்டோ இருந்தால் அனுப்புடி, என் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லார்ட்டையுமே கேட்குறேன். ஏன்னா அந்த ஃபோட்டோலாம் ஒரு மெமரி தானே, நம்ம ஞாபகார்த்தமாக இந்த ஒரு ஃபோட்டோ இந்த ஃப்ரேம் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. இந்த ஃபோட்டோ கூட என் ஃபோனில் இல்லை, நான் ஃப்ரேமாக இருக்கிறதுனால இருக்குது போல் நினச்சிக்கிட்டேன் நான். ஏன்னா ஞாபகார்த்தமாக ஒரு மேரேஜுன்னு ஒன்று இருக்கிறது நம்ம மறக்கவே முடியாது இல்லையா? அதை வந்து ஞாபகார்த்தமாக எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ தான் தொடச்சிட்ருக்கேன். வாங்கி வச்சதுல இன்னமும் துடைக்கல, டஸ்ட்டு ஃபுல்லாகவே இருந்துச்சு, ஃபுல்லாக தொடச்சிட்ருக்கேன். அந்த செல்ஃப் ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் இங்கே இந்த ரூமில் நாங்கள் வந்து பெங்களூர் போகும்போது இந்த பொருள் எதுவுமே எடுத்துகிட்டு போகல, எல்லாமே இங்கே தான் வச்சுட்டு போனோம்.
கட்டிலெலாம் வந்து அங்கே போய் தான் நாங்கள் பெங்களூரில் வாங்கினோம். இந்த ஃப்ரேம்லாம் வந்து இங்கே தான் இருந்துச்சா, இதெல்லாம் ஃப்ரேம்லாம் எடுத்து யாரும் துடைக்க மாட்டாங்களே, சரி நம்ம தானே பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் பண்ணவே இல்லை. எப்போ அங்கே போய் 2-3 வருஷம் ஆச்சு, அது வரைக்கும் அந்த டஸ்ட்டெல்லாம் அப்படியே இருந்திருக்கு போல். இப்போ தான் வந்து எல்லாத்தையும் தொடச்சிட்ருக்கேன். பாப்பா சின்ன வயசாக இருக்கும் அது கூட இந்த ஃபோட்டோ எடுத்து அம்மா நான் நீனு அப்பான்னு சொல்லுவாள். வயிற்றுல பாப்பா வச்சுருக்கல, அதை வந்து அவள் சொல்லுவாள், அம்மா நான் தானே. இன்னும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சொன்னான்னா, அம்மா அப்பாவும் நீயும் மட்டும் இருக்கீங்க, பாப்பா நான் இல்லையம்மா, எங்கம்மா விட்டேன் என்ன ஃபோட்டோவில் இல்லைம்மாண்ணா. அதுக்கப்புறம் நீ வயிற்றுல அம்மா வயிற்றுல இருக்க பாரும்மா, நான் தோ இருக்கிறம்மாண்ணா. இப்போ இது வந்து தம்பி தம்பின்னு என்கிட்ட சொல்கிற, தம்பி இல்லைம்மா நீ தான் இது, நீ குட்டி பாப்பாவாக இருந்தல, அது வந்து நடுவில் இருக்குது பாருங்கள் ரவுண்டாக, அது வந்து பாப்பா டெலிவரி டைமில் அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்தது. அந்த வீடியோ கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் லேப்டாப்பில் இருக்குது, அது வந்து கனெக்ட் பண்ணி ஏற்றணும். என் ஃபோனில் எப்படி ஏற்றுறதுன்னு எனக்கு தெரியல. ஏற்றுனா அழகாக வந்து அது கூட உங்களுக்கு போஸ்ட் போடுவேன் நான். டெலிவரி ஆகி அந்த மார்னிங் பாப்பா தூங்கிட்டு இருக்கு பார்த்து எடுத்தது அந்த ஃபோட்டோ, வீடியோவே இருக்குது என்கிட்ட. பாப்பா ஃபுல்லாக தூங்கிட்டே இருப்பாங்க இல்லையா, ஒரு சின்ன ஒரு சவுண்டு கேட்டால் இப்படி தூக்கி போடும்ல, அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃபுல்லாகவே நான். அவங்க அப்பா அது ஒரு டிராயிங் பண்ணி சமீரா MZSன்னு போட்டிருக்காரு பாருங்க. இன்னொன்று வந்து அந்த இது மாதிரி ஏரோ மார்க் மாதிரி போட்டிருக்காங்க. இன்னொன்று ஆள் வரணுமா அதனால் போட்டிருக்காங்க. இன்னொரு ஆள்லாம் வரமாட்டாங்க இப்போதைக்கு. அது வந்து அவங்க சும்மா அப்போதுலேயே போட்டிருக்காங்க. அவங்க அப்பயே வந்து லவ் பண்ண பார்த்தே இதெல்லாம் வந்து போடுவாங்க. இப்பயுமே அதை இன்னொரு இது போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஃபோட்டோலாம் வந்து நல்லா தொடச்சிட்டு டஸ்ட்டெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே வந்து மாட்டி வச்சுட்டேன். ரொம்பவே வெயிலாக இருக்குதுங்க. அந்த மாதிரி வெயில், ஒரு நாள் வெயில் இருக்குது, ஒரு நாள் வெயில் அவ்வளவும் இருக்க மாட்டுது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு படம் வேறு இன்ட்ரெஸ்ட்டாக ஓடுது, அதை வேறு பார்த்துட்டு நிற்கிறேன். பாப்பாவோட ஃப்ரேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய ஃப்ரேமு, அது செம்ம வெயிட்டாக இருக்குது. ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு, என்னால் தூக்கி மாட்டவே முடியல. எங்கள் ஹஸ்பண்ட் படம் பார்க்குறாரு. இதை என்ன இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ மாட்டுன்ட்டேன்னா நீ வீடியோ எடுக்கிற நான் வந்து மாட்டணுமான்னு சொல்லுவாங்க. சரி அதுக்கு நம்ம எதுக்குடா சொல்லணும்னு சொல்லி நானே மாட்டிக்கிட்டேன். இந்த சின்ன வேலை கூட நம்மளால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நானே மாட்டிட்டு எடுத்து வச்சிட்டேன். எங்கள் அக்காட்ட பேசிகிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரமாக. அக்காட்ட தான் ஒரு ஆஃப் அன் ஹவராக பேசிட்டு மொக்க போட்டுட்டு கிடந்தேன். எங்கள் அக்காட்ட தான் எதனா விஷயம்லாம் பேசிகிட்டு இருப்பேன். டைம் போகிறதே தெரியாது. எதனா ஒரு கவலை இருந்தாலும் ஒரு கஷ்டம் இருந்தாலும் இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, என்ன செய்யறதுடின்னு சொல்லிட்டு எங்கள் அக்காட்ட தான் நான் கேட்பேன். எங்கள் பெரியக்கா அவ்வளவும் எனக்கு கருத்து சொல்லணும்னாலும் எங்கள் சின்னக்கா வந்து சொல்லுவாள். இப்போ நான் சர்டிஃபிகேட் காட்டினேன் இல்லையா, அது வந்து நான் பெங்களூரில் இருக்க பார்த்து கம்ப்யூட்டர் கிளாஸ் முடித்தேன். அந்த சர்டிஃபிகேட் வந்து நான் உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். அதுவும் வந்து நான் தமிழில் வந்து எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணவே இல்லை, கன்னடாவில் தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க மேம்லாம். அதுலேயே வந்து நான் பாஸ் ஆகி ஃபஸ்ட் மார்க்கோ என்னமோ எடுத்திருப்பேன் நான் கம்ப்யூட்டரில். எனக்கு அங்கே எப்படின்னா, எனக்கு எப்படியாச்சும் ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் முடிச்சிடணும்னு நினச்சேன். அதேமாதிரி நான் முடிச்சிட்டேன். பாப்பாவுக்கு வந்து இந்த காசு என்னென்னா, பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே அப்போ அங்கே இருக்க பார்த்தா வந்து சின்னதாக, ரொம்ப கிராண்டாக பண்ணல, சின்னதாக வந்து ஒரு ஈவினிங் டைமில் ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணோமா. அப்போ வந்து வரிசை வச்சாங்க ஒருத்தவங்க. அந்த 20 ரூபாவை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் ஞாபகார்த்தமாக. நிறைய விஷயம் ஞாபகார்த்தமாக ஞாபகார்த்தமாக இன்னும் நிறைய இருக்குது. நான் உங்கள்கிட்ட நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ நிறைய நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து இருக்குது பாருங்கள். இன்னும் நாங்கள் லவ் ஸ்டோரி, நாங்கள் லவ் பண்ண பார்த்து கிஃப்டெல்லாம் வந்து வாங்கியிருப்போம் இல்லையா? சின்ன சின்ன கிஃப்ட் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தது, அவங்க எனக்கு வாங்கி கொடுத்தது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. என்னோடய மொபைல்ஸு எல்லாமே இன்னும் வரைக்கும் எங்கள் ஹஸ்பண்ட் வச்சுருக்காங்க. நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, நான் போட்டிருந்த செப்பல், அதெல்லாம் நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு பெரிய விளாகாக நான் போடுவேன். ஏன்னா இப்போயே சொல்கிறேன், உங்களுக்கு த்ரில்லிங் இருக்காது அந்த வீடியோ நீங்கள் பார்க்க பார்க்க. நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் அந்த வீடியோ. ஏன்னா அது ஒரு நாள் போடலான் இருக்கேன். அந்த வீடியோ வந்து சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு நல்லாவே வந்து நான் இன்புட் கொடுப்பேன் நான் வீடியோவில். ஏன்னா நல்லாவே பண்ணி கொடுக்குறேன் நான். அந்த மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா நாங்கள் லவ் பண்ணது எல்லாமே அந்த ஒரு வீடியோவில் வந்து ஃபுல்லாக அடங்கும். அது வந்து எப்போ போட போகிறேன்னு தெரில. உங்களுக்கு நிறைய கமெண்ட் வந்துச்சு லவ் ஸ்டோரி போடுங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எவ்வளோ பேர் வந்து நீங்கள் கேட்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எனக்கு நிறைய லைக்ஸ்லாம் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள், ஷேர்லாம் பண்ணால் தான் அந்த வீடியோ நான் பண்ண முடியும். ஓகேங்களா? வியூஸே போகல, அப்புறம் எப்படி நான் அந்த ஒரு அவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம் அதை நான் எப்படா உங்கள்கிட்ட வந்து சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது. அந்த அந்த பொருள் எல்லாமே இன்னும் வரைக்கும் என்கிட்ட இருக்குது. எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாமே வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் அதை வந்து போஸ்ட் போடுவேன். அது எல்லாரும் பார்க்குற அளவுக்கு நான் பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்ப்பீங்க. இது வந்து பாப்பா வந்து கன்சீவாக இருக்க பார்த்து நான் எனக்கு யூரின் டெஸ்ட் பண்ணேன் இல்லைங்களா, எனக்கு சரியாக தெரில. அந்த இதை வச்சு தான் பண்ணேன், கிட்டு வச்சு பண்ணி பார்த்தேன். அது 2 இது காட்டுச்சு. இருந்தாலும் வந்து எனக்கு அது சரியாக நம்பிக்கை இல்லை. நம்மளாம் எப்படி மாசமாக போகிறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு அலட்சியமாக இருந்தேன். சும்மா ஹாஸ்பிட்டல் போய் யூரின் டெஸ்ட் பண்ணேன், பாசிட்டிவ்னு வந்துச்சு. அந்த இது எங்கள் அம்மா கிட்டே காட்டினேன், எங்கள் அப்பா கிட்டே, எங்கள் அக்கா கிட்டே, எல்லார்ட்டையும் காட்டி எங்கள் மாமனார் கிட்டே காட்டுறதுக்கு இங்கே வந்தோம். அப்போல்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து அம்மா வீட்டோட தான் இருப்போம். ஒரு வருஷம் அம்மா வீட்டோட தான் வீடு எடுத்து இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பெங்களூர் போயிட்டோம். ஒரு 3 வருஷம் இருந்தோம். இப்போ பாண்டிச்சேரி இங்கே எங்கள் மாமியார் வீட்டோட வந்துட்டோம். இதுதான் எங்கள் லைஃபு. ஆனால் இதுக்குள்ளே நிறைய பிரச்சனைலாம் இருந்திருக்கு. அதெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக சொல்கிறேன். சந்தோஷமாக தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். பாப்பா வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போகிறாளாம், அதனால வந்து கிளப்பி விட்டுட்ருக்கேன். பவுட்ரு ஃபுல்லாக அடிச்சு விட்டு பாப்பாவுக்கு ரொம்ப வேக்குது, வேர்வையாக ஊற்றுது இல்லையா, நம்மளாலே தாங்க முடியல, குழந்தைங்களால எப்படி தாங்க முடியும்? நமச்சல்ஸ்லாம் வருதா? அதுதான் வந்து எனக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பாப்பா ஸ்கூல் இன்னும் ஒரு 4 நாளா 5 நாளான்னு எனக்கு தெரியல, எப்பட்றா ஸ்கூலுக்கு போக போகிறான்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். அவள் அன்றைக்கே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு கிளம்புனேன் நான். அம்மா எங்கள் ஸ்கூலுக்கா போக போகிறேன், நான் வரலம்மா, என்னை விட்டுருமான்னா. எனக்கு அதுதான் புள்ள அழுவாளான்னு நல்லா விளாக் எடுப்பேன். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும் அதெல்லாம். ஏன்னா நம்மளோட அனுபவம் இல்லையா அது. நான் ரியலாக என் லைஃப்பில் என்ன பண்ணுறனோ, என்னென்ன செய்கிறனோ அதெல்லாம் வந்து நான் விளாகாக எடுத்திருப்பேன். இப்போ அவங்க அத்தை வீட்டுக்கு போய்ட்டு அவங்க அத்தை பசங்க இருக்காங்க, அவங்க அத்தை பசங்க அவங்க அத்தை பொண்ணுலாம் இருக்குது, அவங்க கூட விளையாடணுமா. அதனால் இப்போ கிளப்பி விட்டுட்டு அவங்க அப்பா கூட்டு போகிறதுக்கு நிற்கிறாரு. இப்போ ஃபுல்லாக வந்து பவுட்ரு மட்டும் அடிச்சுட்டு தலையை மட்டும் சீவி விட்டுட்டேன். பவுட்ரு கண்ணில் பட்டுருச்சா கண்ணில் தண்ணி ஊற்றுது.
அவங்களுக்கு சோப்பு போடக்கூடாது, சோப்பு போடாமல் மூஞ்சி கழுவுமான்னு சொல்லுவாங்க. சப்பல் வந்து இந்த சப்பலை வந்து போட்டுக்கிறம்மானா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கம்மான்னா, ஆமாம்மா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குல்ல, சரி இதே போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இது எடுத்துக்கிட்டா. அவள் இந்த விஷயம் இந்த மேட்சாக போடுறதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இருப்பாள். மற்றபடி வந்து கிராண்டாக ட்ரெஸ் பண்ணுறதெல்லாம் அவளுக்கு சுத்தமாக லைக் பண்ணவே மாட்டாள். அவங்க அப்பா மாதிரி தான். ஆனால் இதெல்லாம் வந்து சப்பல்லாம் வந்து அவங்க அப்பா அதே போட்டு விடு போட்டு போட்டோன்னாரு. அம்மா எனக்கு இந்த க்ரீனுக்கு க்ரீனே போட்டுக்கிறம்மான்னு சொல்லிட்டு போட்டுட்டு அப்பா கூட போகிறேன். அம்மாவுக்கு பாய் சொல்கிறான்ற பாய் சொல்லவே இல்லை. அங்கே பக்கத்தில் அவங்க ஆண்டி இருக்கா, அவங்களுக்கு மட்டும் பாய் சொல்லிட்டு போகிறா. சரி போயிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு நானும் அமுச்சு விட்டு வீட்டில் இருக்க வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.